சிலுவையின் தூய ஜோன். இன்று நாம் நினைவு கூறும் ஜோன் டெலானோ பிரான்ஸ் நாட்டில் உள்ள சாமூர் என்னும் இடத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறாம் ஆண்டில் பிறந்தார். இவர் பிறந்த இரண்டு ஆண்டுகளிலே இவருடைய தந்தை இறந்து போனார். எனவே இவர் தனது தாயாரின் பராமரிப்பில் தான் வளர்ந்து வந்தார். அவரும் கூட ஜோனுக்கு இருபத்தி ஐந்து வயது நடக்கும் போது இறந்து போனார். இதனால் இவர் தனிமரமானார். அடுத்து என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஏதாவது கடை வைத்து பிழைப்பை ஓட்டலாம் என்று ஜோன் முடிவெடுத்தார். அதன்படியே ஒரு சிறிய கடையை வைத்து அதிலிருந்து கிடைத்த வருமானத்தை கொண்டு தன்னுடைய பிழைப்பை ஓட்டி வந்தார். ஜோன் இருந்த சாமூரில் பிரசித்தி பெற்ற தேவாலயம் ஒன்றிருந்தது. அங்கு ஏராளமான மக்கள் வந்து போனார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஜோன் அங்கே கடையை தொடங்கியிருந்தார். நாட்கள் ஆக ஆக அவருடைய கடை நன்றாக ஓடத் தொடங்கியது. இதனால் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற வெறியில் இரவு பகல் பாராமல், ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாள் என்று கூட பாராமல் அந்த கடையே கதி என கிடந்தார். இதை பார்த்த சாமூரில் இருந்த பங்கு தந்தை அவரிடம், எப்போது பார்த்தாலும் வேலை வேலை என்று கிடக்காதே, கடவுளுக்கு என்று கொஞ்சம் நேரம் ஒதுக்கு, அப்போது உன்னுடைய வாழ்க்கை இன்னும் நன்றாக இருக்கும் என்று புத்திமதி கூறினார். இது நடந்து சில மாதங்கள் கழித்து பிரான்சிஸ் சவுட்செட் என்ற பெண்மணி சாமூருக்கு வந்தார். அவர் ஜோனை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் ஜோனிடம், மனித வாழ்க்கை என்பது பணம் சம்பாதிப்பதில் மட்டும் இல்லை, மாறாக பிறருக்கு கொடுப்பதில் அடங்கியிருக்கின்றது என்று சொன்னார். இவ்வார்த்தைகள் ஜோனை ஏதோ செய்தது. அவ்வார்த்தைகளை ஆழமாக சிந்தித்து பார்த்து கொண்டிருந்த ஜோன் அதிலிருந்து உண்மை பொருளை உணர்ந்தவராய் தன்னுடைய வீட்டில் தங்க இடமில்லாது அலைந்தவருக்கு தங்க இடம் கொடுக்க தொடங்கினார். பின்னாளில் தன்னுடைய கடை முழுவதையுமே கைவிடப்பட்டோர், அனாதிகள், முதியோர் போன்றோர் தங்குவதற்கான ஒரு இடமாக மாற்றி அங்கேயே ஒரு சில பெண்களின் உறுதுணையோடு Sisters of Saint Anne of Providence என்றொரு சபையை நிறுவினார்.
இப்படி மக்களால் கைவிடப்பட்ட ஏழைகள், அனாதைகள், முதியோர் இவர்களுக்காக தன்னுடைய வாழ்வினை அர்ப்பணித்த ஜோன் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, நாங்களும் இப்புனிதரைப் போன்று சில நேரங்களில் உம்மை விட்டு விலகி வேலையே கதி என்று இருக்கிறோம். இவ்வுலக வாழ்வின் இன்பமல்ல, விண்ணுலக வாழ்வின் இன்பமே சிறந்ததென புரிந்து கொண்டு உம்மை போற்றி புகழ வரம் தாரும். ஆமேன். சிலுவையின் தூய ஜோன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.